பொறியாளர் தினத்தையொட்டி நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் மக்காத கழிவுகளின் கலைப்பொருட்கள் உருவாக்கும் போட்டிகள் இன்று நடைபெற்றது. ஆறாம் வகுப்பு தொடங்கி எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான மக்காத கழிவுகளில் இருந்து கலைப்பொருட்கள் உருவாக்கும் போட்டியும் பின்னர் பொதுமக்களுக்கான முப்பரிமாண கோலப் போட்டியும் நடைபெற்றது. மாணவர்களிடையே அறிவியல் ஆர்வத்தையும் பொறியியல் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக மாவட்ட அறிவியல் மைய அலுவலர் குமார் தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை அறிவியல் மைய கல்வி அதிகாரி மாரி லெனின் செய்திருந்தார்.
என் பேர் லக்ஷபரத். நான் தேவராஜஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ச திருநெல்வேலி சயின்ஸ் சென்டரில் இன்றைக்கி காம்படிஷன் வச்சுருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்டில் தெர்மாக்கோலில் தாஜ்மஹால் செஞ்சுருக்கோம். Thank you.